உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் முத்துக்குமார்.
ஓகே, நான் ஒரு காமெடி காட்டுவேன், அதை வந்து நீங்க கரெக்டா அதே மாதிரியே பண்ணணும்.
ம் ம் சரி, ஓகே.
கரெக்டா?
என்னை ஏன்டா இவ்வளோ அழகா படைச்ச ஆண்டவா, என்னை ஏன்டா இவ்வளோ அழகா படைச்ச ஆண்டவா.
ஓகே. ஆண்டா மேலதான் இருப்பாரா?
ஆமா, மேலே தானே பார்த்து சொல்றாரு வாடி.
ஓகே, நான் ஒரு டாஸ்க் கொடுக்குறேன், நீங்க அதை ட்ரை பண்ணுங்க. ஓகே, வடிவேல் காமெடி தான், ஒரு தடவை பார்த்துக்கோங்க.
ஓகே ஓகே.
மைக் வச்சுக்கோங்க.
ஆ
ஓகே, யார் வடிவேலு?
ஓகே.
நீங்க தான்.
நான் வடிவேல் டைலாக் பண்றேன்.
ஓகே, நீங்க யாரு? ஆ, ஸ்டார்ட் பண்ணுங்க.
கையில செயின் வச்சிருந்த பாத்தீங்களா? ஆஹா. இல்ல பாத்தீங்களா? கையில செயின் வச்சிருந்தா பாத்தீங்களாவா? What nonsense you are talking about me?
இப்போ நான் ஒரு வடிவேல் காமெடி காட்டுவேன், அப்படியே வடிவேல் மாதிரியே நீங்க பண்ணணும் ஆக்ஷன். ஓகே,
அப்படியே நான் ஷாக் ஆயிட்டேன்.
செம்மையா இருந்துச்சு.
ஆ ஹாஸ்டலில் சாப்பிட்டது கூட இல்லைங்க, எப்படி சாப்பிட்டது? ஹாஸ்டல் பையன் அவன் ஒருத்தங்கிறான், அவன் அவன்கிட்ட கேட்டால் எல்லாம் தெரியும். அதில் கரப்பான் பூச்சிக்குதா பலிக்குதான்னு கூட எனக்கே தெரியாது. ஆனால் அவனை நான் சாப்பிட்டது கிடையாது, சாப்பிட்டா சொல்கிறேன்.
உமேஷ்.
ஓகே, எங்க இருந்து வரீங்க?
எங்கள் பிஹார் தான் ஊர்.
பீகார். என்ன?
எஸ், பிஹார் தான்.
நியாஸ் பீகார்.
பிஹார் பிஹார்.
பீகார். ஓகே, உங்களுக்கு தமிழ் அவ்வளோ தெரியாதுல்ல?
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் தான்.
கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுமா?
ஆமாம் தான்.
நல்லா ஹிந்தி தான் தெரியும்.
நல்லா ஹிந்தி பேசுவேன் தான், கரெக்ட் தான்.
இப்போ நான் ஒரு டாஸ்க் கொடுக்குறேன். ஓகே, இப்போ வடிவேல் டைலாக் ஒன்று கொடுக்குறேன், அது வந்து நீங்கள் சொல்லி ட்ரை பண்ணுறீங்களா?
சரி, சொல்லுங்க.
பீகார்லேருந்து ஒருத்தவங்க வடிவேல் டைலாக் சொல்ல போகிறாங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆ, ஓகே.
அப்படி ஷார்ட்.
ஹாய், உங்கள் பேர் என்ன?
ஹாய், இவாஞ்சலின்.
ஓகே, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் டென்த்து முடிச்சுட்டு லீவுக்காக சென்னை வந்தேன் அக்கா கூட.
நீங்கள் எந்த ஊர்?
நான் வந்து மதுராந்தகம் மேல்மருவத்தூர்கிட்ட.
உங்கள் பேர் சொல்லுங்க.
ஹெச்சிஎல்.
ஓகே, நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க?
பிகாம் முடிச்சிட்டேன், ஒர்க் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, நான் ஒரு டாஸ்க் கொடுக்குறேன், அது ஒன்றும் இல்லை, வடிவேல் காமெடிலாம் பார்ப்பீங்களா?
ஆ,
டைலாக்ஸ் சொன்னால் நீங்கள் அது மாதிரி பண்ணி காட்டுவீங்களா?
எப்படி?
அப்படியே அதோட ஆக்ஷனோட. ஏண்டா
ஏண்டா என்ன அழகா படிச்ச ஆண்டவா.
வாவ், செமையா பண்ணீங்க. Thank you thank you. இப்போ நீங்கள் சென்னைக்கு வந்திருக்கீங்களா லீவில்?
ஆ, ஆமாம்.
இப்போ சென்னையில் வந்து நிறைய ஹோட்டல்லலாம் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க.
ஆ
இப்போ இந்த ஹோட்டலில் போனால் இது இந்த சாப்பாடு ஃபுட்டு நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும் இருக்கும்ல, அது மாதிரி ஏதாவது ஒரு ஹோட்டல் உங்களுக்கு தெரியுமா?
ஆ நான் எங்கே போனாலுமே பிரியாணி தான் சாப்பிடுவேன். பிரியாணி தான் எனக்கு பிடிக்கும்.
சரி, எங்கே போனாலும் பிரியாணி சாப்பிட்றீங்க, எங்கே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பிரியாணி?
ஆ, பிரியாணி வந்து ஹைதராபாத் பிரியாணி.
பிரியாணியா பெரியாணியா?
<laughs> பிரியாணி
ஹைதராபாத் பிரியாணி எங்கே, எந்த ஏரியா?
இங்கே தான் வர வழியில் பார்த்தேன், டி நகரில்.
டி நகர்.
ஆ.
கடை பேர் தெரியுமா?
ஹைதராபாத் பிரியாணி தான் கடை பேர். ஹைதராபாத் பிரியாணி.
ஓ, டி நகர் அதனால டேஸ்டா நல்லா இருக்கும்.
ஹைதராபாத் பிரியாணி. ஆ, சூப்பர்.
சரி, சென்னையில ஹோட்டல்ல சாப்பிட்ருக்கீங்கல்ல?
ஆமாம்.
ஹோட்டல்ல சாப்பிடுவீங்களா? எந்த ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்கும்? உங்களுக்கு என்ன ஃபுட்டு பிடிக்கும்?
Biryani, chicken biryani. Night two தேர்ட்டிக்கு மேலே எங்கள் வீட்டாண்ட புளியந்தோப்பில்.
புளியந்தோப்பு அது எங்க இருக்கு சென்னையில?
சென்னையில் புளியந்தோப்பு தெரியாதா?
ஆஹா.
சரி, நீங்கள் வேஸ்ட் ப்ரோ.
ஐயோ, என்ன ப்ரோ இப்படி?
புளியாந்தோப்பு தெரியலன்னு சொன்ன முதல் நீங்கள் தான் ப்ரோ.
எங்களுக்கு அந்த சரௌண்டிங்.
மிட் நைட் பிரியாணினா அதுதான்.
மிட் நைட்டில் ஃபேமஸான பிரியாணி.
ஒரு சின்ன டாஸ்க்கு, வடிவேல் காமெடி.
ஆ.
அதுல ஒரு காமெடி சொல்லுங்க. அதாவது ரியாக்ஷனோட சொல்லணும். ஆ, சொல்லுங்க.
நம்ம யாரு வம்பு தும்பு நான் நம்ம யார் வம்புக்கும் போகிறதில்ல, யார் தும்புக்கும் போகிறதில்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு இருக்குது.
நானாக்கா சொல்றது?
நான் சொல்றத சொல்லிட்டான். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் அப்படியே நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஆனவா இவ்வளோ அழகா படிச்சேன்.
ஏன்பா கப்பல் கவுந்துருச்சா?
ஓ, உங்களுக்கு பிடிச்ச டிஷ் என்னம்மா?
எல்லா டிஷ்ஷுமே ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ஃபேவரட்னு ஒன்று இருக்கும்.
Fried rice, Chicken fried rice.
Fried rice. எந்த ஹோட்டல்ல சாப்பிட்டா பிடிக்கும்?
ஹோட்டல்லாம் சாப்பிட பிடிக்கும். வீட்டுக்கு வாங்கிட்டு தான் சாப்பிட பிடிக்கும். வீட்டில் தான் சாப்பிடுவோம்.
ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி.
ஆமா. ஹோட்டல்லாம் வந்து பெரிய ஹோட்டல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது.
ஆ.
நம்மளுக்கு பிளாட்ஃபார்மில் இருக்க சின்ன சின்ன ஹோட்டல் தான் கரெக்டாக இருக்கும். அதில் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அங்க நல்லா இருக்கும்.
ஆமாம், வேறு பெரிய பெரிய ஹோட்டல்லாம் வந்து வெறும் காரமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது, உப்பு சப்பும் இல்லாமல் இருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் காரஞ்சாரமாக சாப்பிடுவோம் நம்ம. நம்மளுக்கு சாதாரண சின்ன சின்ன கடைகளில் வாங்கி தான் பழக்கம்.
என்ன உங்களுக்கு என்ன வடிவேல் ரொம்ப பிடிக்குமா? பிடிக்காதா?
எனக்கு வடிவேல் பிடிக்காது, ரஜினி தான் பிடிக்கும்.
வாவ். சரி, ரஜினி ரஜினியோட டைலாக் ஏதாவது சொல்றீங்களா?
அது தெரியாது, நான் பார்க்கல ரஜினி.
சொல்ல குட்டி உருளைக்கிழங்கு சொல்லுங்க.
உள்ள கலங்கு சல்ல குத்தி எங்க போச்சு, கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு, கத்திரிக்காய் எட்டி வச்சு அழுதிருச்சு, அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிருச்சு.
வாவ், சூப்பர் கியூட்டா பாடுறீங்க. உங்க பேர் என்ன?
மீனலோஷினி.
டாடி பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
உம், அம்மா.
அம்மா தான் பிடிக்குமா? அம்மா தான் கேட்டதெல்லாம் வாங்கி தருவாங்கல்ல, அம்மா பிடிக்குமா? சரி, அம்மாக்கு ஒரு லவ் சொல்லுங்க.
I love you.
Okay, ஒரு சின்ன டாஸ்க்கு தான், வடிவேல் காமெடி. அது வந்து நாங்கள் சொல்கிற ஒரு டாஸ்க்கை அப்படியே திரும்பி ரியாக்ஷனோட பண்ணணும். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன், அதை அப்படியே ஆக்ஷனோட பண்ணி காட்டுறேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஆ, ஆண்டவா என்னை ஏன் இவ்வளோ அழகா படைச்ச?
வேற ஆண்டவா என்னை ஏன் இவ்வளோ அழகா படைச்ச? இந்த மாதிரி தருதல பசங்களாம் என்னை கூட சேர்த்து சுத்த வைக்கிற.
காமெடி கீமெடி எதுவும் பண்ணலையே.
ஆக்ஷனோட பண்ணுங்க. சார்லாம் எப்படி சூப்பரா பண்ணி காமிச்சாரு.
அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா? ஓ, கல்யாணம் ஆனவங்க தான் பண்ணணுமா?